அதிகாரம் 2. அன்பின் காயம், இறைபிரசன்ன அனுபவம். Experience of wounds of love. கடவுளின் பிரசன்னத்தை சிறப்பாக உணர்ந்து வாழும் அனுபவம் மற்றும் நாம் அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பனவற்றை இங்கே காண்போமாக. அகக்கோட்டையின் இந்த மாளிகையில் கடவுள் நமக்கு அவரது உள்ளுறை பிரசன்னத்தை பற்றிய சிறப்பு அனுபவத்தை கொடுக்கிறார். அவர் ஆன்மாவை உற்சாகம் நிறைந்த உணர்ச்சிகளால் நிரப்புகிறார். அவை எவ்வளவு மென்மையானவை எனில் அதை அனுபவிக்காதவர் அதனை புரிந்து கொள்வது கடினம். இதற்கு முன்பு அனுபவித்த ஆறுதலுக்கும் இங்கே கடவுள் தரும் ஆறுதலுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. திடீரென கடவுள் ஆன்மாவை துயில் எழுப்புவது போன்று எழுப்புகிறார். காண்க எசாயா 50:4. இத்தகைய அனுபவம் வெகு விரைந்தும் ஒரு விண்கல் பற்றி எரிந்து திடீரென்று விழுவது போலவும் இருக்கும். ஓர் இடிமுழக்கம் போன்ற கைத்தட்டல் கேட்பது போல் இருக்கும். எனினும் அதன் ஓசை ஒலிப்பதில்லை, அவ்வளவு சன்னமாக இருக்கும். கடவுளை ஆன்மா நினையாத வேளையில் கூட இது நடைபெறலாம். திடீர் என்று நிகழும் இத்தகைய அனுபவம் ஆன்மாவில் அன்பின் காயத்தை ஏற்படுத்துகிறது. இதை குறித்து புனித தெரேசா கூறுவதை கேட்போமா? தனக்குள் இத்தகைய காயம் மிக நேர்த்தியான முறையில் நிகழ்ந்ததாக ஆன்மா உணர்கிறது. ஆனால் இது எப்படி நிகழ்ந்தது என்றோ அல்லது தன்னை காயப்படுத்தியவர் யார் என்பதையோ அறிவதில்லை. இத்தகைய காயம் மிகவும் விலையேறப் பெற்றது என்பதை தெளிவாக அறிந்து கொள்கிறது. ஆகவே இக்காயத்திலிருந்து சுகம் பெறுவதை விரும்புவதில்லை. அன்பின் வார்த்தைகளால் வேறு வழி தெரியாமல் ஆன்மா தன் அன்பரிடம் முறையிடுகிறது. அவர் பிரசன்னமாயிருக்கிறார் என்று ஆன்மா அறிந்துள்ளது. எனினும் தன்னை அனுபவிக்கும்படி எப்படி அனுமதிக்கிறார் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துவதில்லை. ஆகவே இதன் வேதனை இனிமையானதாகவும் மகிழ்விப்பதாகவும் இருப்பினும் மிகவும் கொடியதாய் இருக்கிறது. ஆன்மா இத்தகைய காயத்தை விரும்பாவிடினும் இக்காயத்தை தவிர்க்கவும் முடிவதில்லை. ஆனால் உண்மையில் ஆன்மாவானது இந்த வேதனையை ஒருபோதும் இழக்க விரும்புவதில்லை. இக்காயம் அமைதி செபத்தால் வரும் இனிமையான வேதனையற்ற முறையில் இறைவனுள் மூழ்கும் நிலையை விட ஆன்மாவிற்கு திருப்தியை தருகிறது. அன்பரின் அழைப்பை எவ்வளவு தெளிவாய் உணர முடிகிறதெனில் அதை சந்தேகிக்க முடிவதில்லை. இவ்வனுபவம் எந்த அளவு ஆன்மாவை ஊடுருவிச் செல்கிறதெனில் பிற சக்திகளான கற்பனை போன்றவையும் பிற ஆற்றல்களும் அசைய முடியாதவாறு இளைப்பாற்றியும் ஓய்வும் அடைந்து விடுகின்றன.
கடவுளின் பிரசன்னத்தை பற்றி இங்கு ஏற்படும் அகவிழிப்புணர்வு தெய்வீக நெருப்பில் இருந்து வரும் ஒரு மிக பிரகாசமான சுடர்பொறி போன்றிருப்பதால் அது ஆன்மாவை பற்றி எரிய தூண்டுகிறது. எனினும் இது நெருப்பை தூண்டுவதில்லை. அந்நெருப்பு பொறி மாய்கிறது. ஆனாலும் அந்த அன்பான வேதனையை மீண்டும் மீண்டும் துய்க்க ஏங்குகிறது. இத்தகைய தெய்வீக தொடுதல் உண்மையாகவே கடவுளிடமிருந்தே வருகிறது. அவரே அதன் ஆதாரம் என்ற உறுதிப்பாடு ஏற்படுகிறது. அது கடவுளிடமிருந்தே வந்துள்ளது என்பதை எவ்வாறு புரிந்து கொள்வது? இந்த வேதனை அல்லது காயம் உள்ளார்ந்த மன அமைதியுடனே வருகிறது. கடவுளின் அன்பை முன்னிட்டு ஆன்மா அலைபாய்கிறது. இக்காயத்தால் ஆன்மாவிற்கு சிறந்த பலன் உண்டு. இப்போது இறைவனை முன்னிட்டு ஆன்மா சோதனைகளை, துன்பங்களை ஏற்க மிகுந்த உறுதியுடன் உள்ளது. உலக இன்பங்கள், ஈடுபாடுகள் போன்றவற்றிலிருந்து மிக எளிதில் விடுபட முடிகிறது. இந்த செப அனுபவத்தை பற்றிய பயம் சற்றேனும் இல்லை. கடவுளோடு இடையறாத நட்புறவில் நிலைத்து வாழ்கிறவர்கள் வாய்ச்செபம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது கூட, உள்ளார்ந்த விதமாக சிந்திக்காத போது கூட இத்தகைய அனுபவத்தை அடையக்கூடும். எதிர்பார்க்காத போது கூட இது நிகழக்கூடும். நமது எல்லா புலன்களையும் ஒரு மாபெரும் வாசனை ஊடுருவிச் செல்கிறது. இது சாதாரண வாசனை போன்று இராது. இது அன்பராம் கடவுளின் பிரசன்னத்தை உணர்த்த வல்லது. இதனைத் தொடர்ந்து கடவுளை அனுபவிக்க வேண்டும் என்ற இனிமையான ஆவல் ஆன்மாவில் தோன்றுகிறது. இந்நிலையில் அது இறைவனைத் தொடர்ந்து புகழச் செய்கிறது.